உரிமைகளை மீட்க ஸ்டாலினின் குரல் நாடாளுமன்றத்தில் ஓங்கி ஒலித்திட வேண்டிய தமிழ்நாட்டின் கருத்துக்கள். தேர்தல் அறிக்கையில் மக்களின் கோரிக்கைகளுக்கு முக்கியத்துவம் தரும் ஒரே கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த வகையில் மக்களிடம் கருத்துக்களை கேட்டு மக்களுக்கான அறிக்கையை மக்களிடமே இருந்து பெறப்படக்கூடிய ஒரு திமுகவின் தேர்தல் அறிக்கை தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெளியிட இருக்கின்றது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவின் தேர்தல் அறிக்கை கதாநாயகனாக செயல்பட்டு tamilnadu மற்றும் புதுச்சேரி உட்பட நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலும் திமுக ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அந்த வகையில் திமுகவின் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கை குழு ஜனவரி பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த குழுவினுடைய தலைவராக திமுகவின் துணை பொதுச் செயலாளர் thoothukudi நாடாளுமன்ற உறுப்பினர் kanimozhi அவர்களுடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குழுவில் திமுகவின் செய்தி தொடர்பு தலைவர் டி கே எஸ் இளங்கோவன், திமுகவின் விவசாய அணியினுடைய செயலாளர் ஏ கே எஸ் விஜயன், திமுகவின் சொத்து பாதுகாப்பு குழுவினுடைய செயலாளர் அமைச்சர் ptr Palanivel Thiagarajan, திமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய செயலாளர் அமைச்சர் trbraja, திமுக வர்த்தகர் அணியினுடைய துணைத் தலைவர் சட்டமன்றத்தினுடைய கொறடா கோவி செழியன், மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார், திமுக மாணவர் அணியினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் C V M P Ezhilarasan, திமுக அயலக அணியினுடைய செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா, திமுக மருத்துவர் அணியினுடைய செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எயிலன் நாகநாதன் மற்றும் சென்னை மாநகரத்தினுடைய மேயர் பிரியா ஆகியோர் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் திமுக தேர்தல் அறிக்கையை தயாரிக்கும் குழு tamilnadu முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களிடையே கருத்துக்களை கேட்க இருக்கின்றது. அந்த வகையில் இந்த குழு thoothukudi யில் முதல் கட்டமாக தங்களது பணியை தொடங்கியது. thoothukudi மக்களினுடைய கருத்துக்கள் என்னவாக இருக்கின்றது என்பதை பார்ப்போம். thoothukudi யில் திமுக நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை குழுவிடம் வாக்குச்சீட்டு முறையை திரும்ப கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. thoothukudi விமான நிலையத்திற்கு சிவந்தி ஆதித்தன் பெயரை வைக்க வேண்டும் என அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பரிந்துரை அளித்தார். thoothukudi விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக்க வேண்டும், thoothukudi யில் கடல்சார் பல்கலைக்கழகம் வேண்டும், சேது கால்வாய் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு முக்கியமான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.